Hi friends, இன்றைக்கி வந்து வீட்டிலேயே ஈஸியாக நம்ம வந்து முட்டை பிரியாணி செய்ய போகிறோம். அதுக்கு முதல்ல ஒரு பாத்திரத்தில் ஒரு 2 கப் அளவு தண்ணி விட்டுக்கோங்க. நான் இன்றைக்கி வந்து இட்லி குண்டா தான் எடுத்திருக்கேன். அதில் தான் வந்து முட்டை வேக வைக்க போகிறேன். ஒரு 5 முட்டை சேர்த்து நல்லா ஒரு 10 நிமிஷம் ஹை ஃப்ளேமில் வச்சு வேக வச்சுக்கோங்க. நமக்கு வந்து சூப்பராக முட்டை வெந்து வந்துடும். நம்ம முட்டையெல்லாம் எடுத்து தோல் உரித்து ஒரு ஓரமாக வச்சுக்கோங்க, இருக்கட்டும். அடுத்து ஒரு குக்கர் வச்சுக்கோங்க. அதில் வந்து 2 குழிக்கரண்டி நான் வந்து சமையல் எண்ணெய் சேர்த்துருக்கேன். நீங்கள் வீட்டில் என்ன எண்ணெய் யூஸ் பண்ணுறீங்களோ அதை சேர்த்துக்கோங்க. இது கூடவே நான் வந்து 2 டீஸ்பூன் மட்டும் நெய் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு நெய் சேர்த்தா பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் கூட நெய் சேர்த்துக்கோங்க. ஆயில் கொஞ்சம் ஹீட் ஆனதும் நான் மீடியம் சைஸில் 3 பெரிய வெங்காயம் கட் பண்ணிட்டு சேர்த்துருக்கேன். நீள வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. வெங்காயம் வந்து நமக்கு வந்து பொன்னிறமாகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. அதாவது நம்ம ஆயிலில் போட்டு டீப் ஃப்ரை பண்ணுவோம் பாருங்கள், அந்த அளவுக்கு வந்து நமக்கு வதங்கி வரணும். இந்த அளவுக்கு நமக்கு நல்லா வதங்கினதும் இதை வேறு ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சுக்கோங்க. நம்ம வெங்காயம் பொரிச்ச அதே ஆயிலில் 1 டீஸ்பூன் மிளகாத்தூள், 1 டீஸ்பூன் மல்லித்தூள், 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்து ஒரு 2 நிமிஷம் ஃப்ரை பண்ணிக்கோங்க. நம்ம வேக வச்ச 5 முட்டைகளையும் அதோடையே சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. நான் வந்து 5 முட்டை சேர்த்துருக்கேன். இதில் ஒரு முட்டை வந்து என் பையன் சாப்பிட்றேன் அப்படின்னு சொன்னதுனால நான் எடுத்து கொடுத்துட்டேன். ஸோ 4 முட்டை தான் நான் வந்து பிரியாணியில் சேர்க்க போகிறேன். ஸோ நம்ம வந்து முட்டையை ஃப்ரை பண்ணி எடுத்துகிட்டு இதே ஆயிலில் வெங்காயம், பச்சை மிளகாய், பட்டை, கிராம்பு, ஏலக்காய், ஒரு பிரிஞ்சியில் ஒரு ஸ்டார் பூ, இது எல்லாமே வந்து நான் ஒன்றாவே சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துட்டு இதை நல்லா கலந்துக்கோங்க. இதை கலந்து விட்டுட்டு இது கூட 1 டீஸ்பூன் வந்து உப்பு சேர்த்துக்கோங்க. இது கூட 2 தக்காளி வந்து கட் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. இதையும் வந்து நான் நீள வாக்கிலே கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். தக்காளி வந்து நல்லா மசிச்சு வர அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. இது கூட நம்ம வந்து 1/2 கப் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு கைப்பிடி அளவு புதினா, கொத்தமல்லி ரெண்டுமே ஒரு கைப்பிடி அளவு எடுத்திருக்கேன். அதை வந்து பொடியாக கட் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நான் புதினா கொத்தமல்லி ரெண்டுமே ஒரு கைப்பிடி எடுத்திருக்கேன். அதை பொடியாக நறுக்கிட்டு நீங்கள் சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. இந்த அளவுக்கு வந்து நமக்கு எண்ணெய் பிரிஞ்சு வரணும். இந்த ஸ்டேஜில் கலந்து விட்டுட்டு உங்களுக்கு தேவையான அளவு ரைஸ்க்கு எவ்வளோ தண்ணி தேவையோ அந்த அளவு சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி 2 டம்ளர் ரைஸ்க்கு 4 டம்ளர் தண்ணி சேர்த்துருக்கேன். எனக்கு அளவு தெரியும் ஃப்ரெண்ட்ஸ், அதனால் நான் அப்படியே சேர்த்துக்கிட்டேன். உங்களுக்கு அளவு தெரியாதுன்னா டம்ளரில் அளந்து சேர்த்துக்கோங்க. இந்த ஸ்டேஜில் உப்பு செக் பண்ணி பார்த்துட்டு தேவைன்னா உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்து கலந்து விட்டுட்டு அரிசி வந்து சேர்த்துக்கோங்க. அரை மணி நேரம் ஊற வச்சா நான் வீட்டில் நம்ம யூஸ் பண்ணுற அரிசி தான் சேர்த்துருக்கேன். நீங்கள் பாஸ்மதி அரிசி சேர்க்குறீங்க அப்படின்னா 1 டம்ளர் அரிசிக்கு 1.5 டம்ளர் தண்ணி மட்டும் சேர்த்துக்கோங்க. அரிசி சேர்த்துட்டு நம்ம வந்து நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம வறுத்து வச்சுருக்க முட்டைகளை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கலந்து விட தேவையில்லை. நீங்கள் மூடி போட்டு ஹை ஃப்ளேமில் வச்சு 3 விசில் விட்டுக்கோங்க. நமக்கு அருமையான முட்டை பிரியாணி ரெடி ஆகிடும். இதுக்கப்புறம் நீங்கள் வந்து கடையில் போய் வாங்கவே மாட்டீங்க, வீட்டில் தான் செய்வீங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபை ஆகும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.